அன்பு நேயர்களே, நாம் கனடா பற்றி பகுதி 5க்குள் வந்து விட்டோம் இல்லையா? இதில் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லுகின்றோம். சில நாதாரிகள் வருகின்றார்கள் செம்மணிக்கும். அட பாவிகளா, செம்மணிக்கும் இந்த நாம் தருகின்ற பார்ட் 5 6க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எதுவிதமான உள்நோக்கமும் இல்லை. சில நாதாரிகள் வருகுதே அள்ளி கட்டிட்டு வரானுங்களே, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. நாம் இப்பொழுது சொல்கின்ற தகவலால் கனடாவுக்குள் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கின்ற யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. அதை நாம் முன்னுக்கு பதிவு செய்வோம். அதாவது இப்பொழுது நாம் இந்த MV Sunsea கப்பல்ல போனவங்களை இப்ப சொல்றோம் இல்லையா? இந்த நாம் இந்த விடயத்தை ஏன் கொண்டு வரோம் என்றால், கனடாவில் அமைச்சர் தானே பப்ளிக் அமைச்சர், பப்ளிக் சேஃப்டி அமைச்சர் தானே, நீதி அமைச்சரும் பப்ளிக் சேஃப்டி, அந்த அமைச்சருக்கு எதிராக எதற்காக வருகின்ற என்று மொட்டையா சொல்லாம ஏற்று சற்றாக கொண்டு வருகின்ற போது எமது மக்களுக்கு லேசாக விளங்கி கொள்ளலாம். இவர் ஆரம்பத்திலிருந்து என்ன செய்தார், எதற்காக இந்தியா இதுக்கு அலைகின்ற தான் நாங்க கட்டம் கட்டமாக 2 மணி நேரம் கேட்க நமக்கு பொறுமை இருக்குமா என்றதுக்காக தான் ஒரு 20 நிமிடமாக பிரித்து பிரித்து 5 6உடன் முடிக்க போகின்றோம். 6எல்லாம் மிக முக்கியமான பங்கு இருக்குது, எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க. இப்ப நாம் இப்போது முதலாக சொல்ல போகின்றோம், இந்த சன்சி கப்பல்ல போனவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. கொஞ்சம் பேரை ரிப்போர்ட் எல்லாம் பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அவங்க சுகமாக நலமாக சூப்பரா இருக்கிறாங்க. அவங்க வெளியிலாக பெரியாக அவங்க அவங்களோட பாட்டு கொலாவி கொள்றாங்க. இனி தெரிஞ்ச இடம் இருக்குந்தானே, ஓரளவு அவங்களோட வாழ்க்கையை அங்க அமைச்சு கொண்டாங்க. ஓரளவு பகலில் வேலையும் இரவிலும் வெளியிலும் சுத்துவது மாதிரி அவங்களோட வாழ்க்கை அமைச்சு கொண்டாங்க. யாராலையும் எந்த ஆபத்தும் இல்லை. நாம இதை வெளியே விடுறதால கூட எந்த ஆபத்தும் இல்லை என்பதையும் மக்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போது நாம் தரப்போகின்ற விடயங்களில் இந்த 493 அகதிகளில் என்ன நடந்திருக்கு அவர்களுக்கு அவங்கள் அதை நாம கேட்போமா? அப்ப உள்நாட்டு போரிலிருந்து தப்பி போன பிரவணவன் தங்கவேலுன்றது சின்ன பையன், 19 வயசு அப்போது. இப்ப ஒரு 15 சேர்த்து போடுங்களேன், 34 வயசு பையன். அவர் என்ன ஆனார், அவங்க எப்படி இருக்கிறாங்க, இவங்களோட பலம் என்ன, பலவீனம் என்ன, ஆனால் முன்னாள் அமைச்சர் எல்லாம் என்ன செஞ்சாங்க, இதை பத்தி தான் நாங்க இதுக்குள்ள வரப்போறோம். இதுக்குள்ள சில பேர் வாரானுகள் ஹெரியா ஹெரியா, அது GARY ஹெரியா ஹரியா. இங்க வந்துட்டு ஹரியன்னு சொன்னா இந்த வேற ஒரு பேச்சு மாதிரி போகும். அது அவர் அவர் ஸ்டைலுக்கு பேரை மாத்திருக்கிறார், அது வேற. அதை கூட நம்ம ஆக்கள் வராங்க. முக்கியம் மறந்துட்டேன், பல நேர்களின் கேள்விகள் தயாராக இருக்கின்றது. விரைவில் ஒட்டுமொத்தமாக 30 நிமிடம் விடையளிப்போம். அம்படித்திருக்கிறாங்கள், விஷம் காக்கி இனவாதத்தை அள்ளி வச்சுக்கிறாங்க. இப்படி பல எல்லார கேள்வியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இங்க ஒட்டையும் மறக்கல, நல்லதும் வந்து கெட்டதும் வந்தும் ஒரு பெரிய அதிகாரியும் வந்திருக்கிறாங்க. நான் அவங்களெல்லாம் சொல்லி நாம் எடுப்போம் இல்லையா? தனியாக நாங்க 30 நிமிடம் அந்த எபிசோடை கொண்டு வருவோம். இப்பொழுது நாம் பார்ட் 5க்குள் போவோம். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இது அன்பர்களே எந்த உள்நோக்கமும் இல்லை. எந்த உள்நோக்கம் கொண்டும் அங்க இருக்கிறவங்களை ஓடு இளவு ஒத்தரும் பண்ணவும் முடியாது, யாரும் பண்ண முடியாது. அவங்க போனவங்க நல்லா நன்றாக குடும்பமாக அழகாக முறையாக வாழ்றாங்க, போராட்டத்திலிருந்து விடுபட்டு வாழ்றாங்க. அவங்களை நிம்மதியா வாழ விடுங்கள், வேறொரு பிரச்சனையும் இல்லை. அதுல எங்களை நிறைய நேர் கேட்டுக்கிறாங்க, என்ன அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த தகவல் அத்தனையும் கனடாக்குள்ளிருந்து பெறப்பட்ட தகவல், பாத்தீங்களா? இது ஒருத்தரும் கையால். இப்ப சரி, இந்த விடயத்தில் ஏதாவது இந்த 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 எபிசோடில் ஏதாவது ஒரு பிழை இருக்கும் என்றால், இனி கனடாவில் வாழ்கின்ற அந்த 490 பேர் மட்டுமில்லை, யுத்தத்துக்கு பிற்பாடு பல நாடுகளில் வாழ்கின்ற எமது அன்பர்கள் இந்த பிழை இருக்குமானால் தயவு செய்து உங்கள் ஒரு கமெண்ட் சரி கொடுங்க. அப்ப எங்க ஆத்மா சாந்தி அடையும். யாரையும் காட்டு கொடுக்க போட்டு கொடுக்க நோக்கம் அல்ல. நம்மவர்கள் எங்கிருந்தாலும் நல்லாவே இருக்கின்றார்கள். தமிழன் ஈழ தமிழனின் இன்னும் ஒரு நிறைய கேள்வி இருக்கிறது. அதுக்கு தனியே ஒரு கேள்வி ஒரு நேர் கேட்டுக்கார், இந்த வரல நமக்கு வந்திருக்குன்னு சொன்னாங்க, நான் பார்க்கல. எனது ஈழத் தமிழர்களின் முன்னேற்றத்தை ஒருபோது இந்தியாவால் தடுத்து நிறுத்த முடியவில்லை என்பதை அடித்து சொல்வோம். ஈழ தமிழன் போகும் இடமெல்லாம் முன்னேறி இருக்கின்றான் அட்டகாசமாக, சரிங்களா? அதெல்லாம் பிறகு வருவோம். இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போவோமா? MV SUNSEA தொடர்பான ஏராளமான அறிக்கைகள் மனித கடத்தல் மற்றும் மனித கடத்தல் என்ற சொற்களை சென்று தரப்படுதான் ஒன்றுக்கொன்று மாற்றாக பயன்படுத்தப்படுகின்றன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இருப்பினும் இந்த அறிக்கைகளில் பெரும்பாலானவை மற்றும் இந்த வழக்கில் கருத்து தெரிவிக்கும் நிபுணர்கள் இந்த சூழலில் புலம்பெயர்ந்தோரின் கடத்தலை குறிப்பிடுவதாக கருதப்படுகிறது, ஆள்கடத்தலை அல்ல. ஆகஸ்ட் 13 அன்று, அந்த ஆண்டுல 492 சொல்லாங்க, 93 சொல்லாங்க, நாம 92, இந்த 1 2 குழப்பம் இருக்கா? 492 அல்ல 93 என்பது அது ஒரு இலக்கத்தில் அந்த குழப்பம் இருக்கு, அதை கூட அள்ளிட்டு வந்துடுறாங்க. அப்ப ஆகஸ்ட் 13 அன்று 492 அகதிகளுடன் MV SUNSEA கப்பல் பிரிட்டிஷ் கொலம்பியா CFS எஸ்கிமாட்டில் நிறுத்தப்பட்டு 10 ஆண்டுகளுக்கு பிறகு நண்பர்கள் மற்றும் குடும்பங்கள் கொண்ட ஒரு குழு பிரிட்டிஷ் கொலம்பியா சட்டமன்றத்தில் ஆண்டு நிறைவை குறித்து கொண்டாடினாங்க.
பாத்தீங்களா, அவங்க ஒரு நினைவாக, அதுதாங்க மனுஷன். அந்த இடத்துல அவங்க அந்த விடுதலையானவங்க எல்லாம் குடும்பமாக வந்து அந்த 492 பேர்கள்ல எஞ்சி உள்ளவங்க எல்லாம் அவங்க ஒரு குரூப் தானே, அவங்களுக்குள்ள பேசி இப்ப அவங்க எங்கெங்க இருப்பாங்கன்னு எல்லாம் தெரியும் தானே. ஏண்டா 3 மாசம் ஒரே கப்பலுக்குள்ள இருந்தவங்க இல்லையா, அவங்கள குறவாகி அந்த இடத்துல ஒரு கொண்டாட்டம் மாதிரி ஒரு நினைவு தினம் மாதிரி, அது நினைவு தினமா நம்முடைய மர தினம் இல்லையா, அது நினைவு தினம் மாதிரி கொண்டாடிக்கிறாங்க, சுதந்திரமா சுத்துறாங்க. இப்ப யாரால ஒண்ணும் நடக்க போறல. ஆகஸ்ட் 12, 2010 அன்று கப்பல் வான்கூவர் தீவில் தடுத்து நிறுத்தப்பட்டு கப்பல்களின் தொகுப்பிலிருந்து கனடியர்களால் ஏற்றப்பட்டது. பின்னர் துறைமுகத்திற்கு இழுத்து செல்லப்பட்டது. இலங்கையில் உள்நாட்டு போரிலிருந்து தப்பி ஓடியவர்கள் பிரணவன் தங்கவேல் உட்பட கப்பலில் இருந்தனர். நான் கனடாவுக்கு நுழைந்த போது எனக்கு 19 வயது என்று அவர் கூறினார். ஆறு இந்த பிரணவன் 19 வயதுக்காரர் ஏன் புலிகளின் இயக்கத்தில் இருக்கலாதா? ஒரு ஜந்து சொல்லுது, இந்த ஜந்த புறவு கொண்டு வருவோம். போனவங்க எல்லாரும் அத்தனை பேரும் எனது சாதாரண பொதுமக்களாம். அப்ப சாதாரண பொதுமக்கள் இருந்தா 41 பொதுமக்களை இனங்கண்டு LTT என்று நாட்டுக்கு அனுப்பினான். இது நான் சொல்லல, கனடா அறிவிப்பு. ஒரு ஜந்து சொல்லுது, இந்த ஜந்துல போட்டோ எல்லாம் போட்டு நாம் பின்னுக்கு வருவோம். கப்பலில் இருந்து முதல் முதலில் இறங்கியவர்கள் குழந்தைகள், அவங்க ஃபேமிலியா போனவங்கள். சிலர் 3 மாதங்கள் கடலில் பயணம் செய்த பிறகு தாங்களாகவே கூட்ட நெரிசலில் நடக்க முடியாத அளவுக்கு பலவீனமாக இருந்தார்கள். இந்த கடல் உப்பு நீரிலேயும் இந்த ஒரு நீண்ட பயணத்திலேயும் இருக்கின்ற போது உடம்பு சரியா சோர்வு கொடுக்கும். அந்த நானும் ஒரு கிண்ணியா டு மூது டிராவலிங் பண்ணி பார்த்து எனக்கு அப்படி காட்டல, சிலருக்கு அப்படி வருகுதான் கடல் பிரயாணத்துல. பாத்தீங்களா, நாங்கள் எங்கள் நாட்டிலிருந்து தப்பித்து எங்கள் உயிரை காப்பாற்ற விரும்பினோம் என்று அவர் கூறினார். ஆனால் முன்னாள் ஸ்டீபன் ஹார்பர் அரசாங்கம் புலம்பெயர்ந்தோருக்கு வேறுபட்ட செய்தியை கொண்டிருந்தது. அதை அப்போதைய குடிவரவு அமைச்சர் ரிக் டோஸ் வழங்கினார். எங்கள் இலக்கு அரசியல் அகதிகள் அல்லது அகதிகளை பொதுவாக தடுப்பதோ அல்லது நிறுத்துவதோ அல்ல. எங்கள் அகதி அமைப்பு குற்றவாளிகள் அல்லது பயங்கரவாதிகளால் கடத்தப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதே எங்கள் குறிக்கோள் என்று டோஸ் கூறினார். அவர் சொல்ல நியாயம் தானே. அகதிகளை வாழ்த்திய வழக்கறிஞர் ஹேரி, இந்த வேற பாத்தீங்களா, அகதிகளை வாழ்த்திய அப்போது அகதிகளை வாழ்த்திய வழக்கறிஞர் ஹேரி ஆனந்த சங்கரி அவர்கள் தற்போது ஒன்டாரியோ நாடு அப்போது எம்பியா இருக்கின்றார். முதலில் சிறு குழந்தைகள் அவர்கள் வந்தவர்கள் கனடாவுக்கு வரும் மற்ற அகதிகளிடமிருந்து வித்தியாசமாக நடத்தப்பட்டார் கூறினார். வந்தவங்களை ஒரு மாறுபாட்டு, அதாவது ஒரு ஒரு வேற்று கிரகவாசி மாதிரி இவங்க நடத்தினாங்க. அதைத்தான் ஆனந்த சங்கரி அவர் ஹேரி அவர்கள் அதை வன்மையாக கண்டிச்சிருக்கார். அப்படியா நீங்க செய்யல, அது இந்த நாடு அகதிகளை வரவேற்கும் நாடு, அகதிகளை அள்ளி எடுக்கும் நாடு. எனவே இந்த தமிழ் ஈழ போராளிகள் என்று குற்றம் சாட்டப்பட்டு அவர்களை நீங்கள் ஒரு வேற்று கிரக வாசல் என்று எடுக்கக்கூடாது என்று அவர் வாதிட்டார். அங்கதான் நிற்கிறான் சந்திரன். இதுவும் ஒரு காரணம் தான்.
அவர்கள் வந்த பிறகு இந்த மக்கள் யார் என்பது குறித்து நிறைய மறைமுகமான குற்றச்சாட்டுகள் இருந்தன. அவர்கள் விரும்பத்தகாதவர்கள், குற்றவாளிகள், பயங்கரவாதிகள் என்று அவர்கள் கூறினார்கள். அந்த ஆட்சியாளர்கள் தங்கவேலுக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்புதான் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டது. சின்ன பையனுக்கு, யாருக்கு? சின்ன பையனுக்கு. சன்சி பயணிகளில் சிலர் இலங்கைக்கு திரும்பினர். இன்னும் பலர் நிரந்தர வதிவிட அந்தஸ்துக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது கிடைக்கும், அது கிடைச்சே ஆகும். கனடாவில் தங்கியிருப்பவர்கள் பலர் போரில் தங்கள் அனுபவங்களால் இன்னும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறுகிறார்கள். கனடிய தமிழ் காங்கிரஸ் கனடிய எல்லை மற்றும் சேவைகள் நிறுவனத்திடம் கப்பலின் ஒரு பகுதியை ஒரு வரலாற்று பதிவாக கேட்டிருந்தது. ஆனால் அந்த நிறுவனம் கடந்த ஆண்டு நவம்பரில் அதை அழித்து விட்டது. கப்பல் அழிச்சிட்டார்கள். MV SUNSEA புலம்பெயர்ந்தோர் தகவல் CD அலுவலகத்தில் இருந்து திருடப்பட்டது. கனடிய காங்கிரஸ் திருடப்படுதுன்னா இதுதான் பாயிண்ட். MV SUNSEA என்ற கப்பலில் கனடா வந்த இலங்கை புலம்பெயர்ந்தோரின் பெயர்கள் அடங்கிய கணனி திருடப்பட்டதை திரண்ட போலீசார் விசாரித்து வந்தனர். அப்போது அந்த கம்ப்யூட்டர் அப்படி அடிச்சிட்டார்கள். யார் அடிச்சிருக்கான் பாருங்க, ஸ்ரீலங்கா என்ன உளவு பிரிவு ஆள்வைத்தான் செஞ்சால் அது சொல்ல வாரம். கனடா மற்றும் இலங்கையில் உள்ள புலம்பெயர்ந்தோர் மற்றும் அவர்களது குடும்பங்களின் பதிவுகளை வைத்திருந்த கனடிய தமிழ் காங்கிரசின் தலைமை அலுவலகத்தில் நடந்த திருட்டுச் சம்பவத்தின் போது கணனி திருடப்பட்டதாக சொல்ல, அது ரெண்டு விதம் இருக்குதான், அது நமக்கு தேவையில்லை. அலுவலகத்தை போலீசார் சோதனை செய்த போது CCTV செய்தி தொடர்பாளர் டேவிட் பூபால பிள்ளை இலங்கை புலனாய்வு முகவர்கள் பொறுப்பேற்க கூடும் என்று அஞ்சுவதாக வெளியே அவர் தெரிவித்திருந்தார். அதாவது அந்த தமிழ் காங்கிரசுக்கு பொறுப்பான பூபால பிள்ளை அவர் தான், டேவிட் பூபால பிள்ளை சொல்றாரு, இது ஸ்ரீலங்காட புலனாய்வு முகவர் தான் செஞ்சிருக்கணும். அந்த தகவல் அவனுக்கு தேவைப்படுது. அதான் அந்த நோட் பாயிண்ட். அது அல்ல விடயம், அங்கேயும் சேர்ந்து நிற்கிறார், அங்கேயும் பூந்தவன் ரோக்காரன். இது எப்படி இருக்குது? தெற்காசிய தீவின் உள்நாட்டு போரின் இறுதி கட்டத்தில் நடந்த போர்க்குற்றங்களுக்கு சாட்சிகளாக சாட்சியம் அளிக்க முடியும் என்று சன்சி புலம்பெயர்ந்த சிலர் கூறுகிறதாக பூபாலப்பிள்ளை சுட்டிக்காட்டினார். அப்ப சன்சியில பயணித்தவர்கள் ஒரு போர்க்குற்றம் சம்பந்தமான சாட்சியாளர்கள். Not the point your honour. புரியுதுங்களா? இது இலங்கை புலனாய்வு பிரிவின் வேலையாக இருக்கலாம் என்று அவர் கூறினார். எதிர்காலத்தில் எந்த ஒரு போர்க்குற்ற விசாரணையும் தடுக்க இலங்கை தங்களால் இயன்றவரை முயற்சி செய்து வருகிறது என்றும், குடும்பங்கள் மிரட்டப்படலாம் என்றும், போர்க்குற்ற சாட்சிகள் பின்வாங்குவார் என்றும் பூபாலப்பிள்ளை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை அரசாங்கத்துடன் சன்சி புலம்பெயர்ந்தோரின் பெயர்களை RCMP பகிர்ந்து கொள்ளவில்லை. ஏனெனில் அது அதன் மனித உரிமைகள் பதிவுக்கு பரவலாக கண்டிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த புலம்பெயர்ந்த மக்கள், அதாவது இந்த சன்சி கப்பல்ல போனவங்க தகவலை வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. கனடாக்குள்ள போல எடுக்க முடியாது, வேற முறையா இந்த தமிழ் காங்கிரஸ் மூலம் எடுக்க பூந்திக்கிறார்கள். அங்க நடந்து இதை எடுத்து அள்ளி போய்த்தார்கள். புலம்பெயர்ந்தோரின் அடையாளங்கள் குடிவரவு மற்றும் அகதிகள் வாரியத்தால் உத்தரவிடப்பட்ட வெளியீட்டு உத்தரவிடப்பட்ட வெளியீட்டு தடைக்கு உட்பட்டவை. இலங்கையில் உள்ள அகதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை பழிவாங்கலிருந்து பாதுகாக்க இந்த தடை விதிக்கப்பட்டது. புலம்பெயர்ந்தோரின் பெருமளவிலான வருகையால் கோபமடைந்த ஒருவரின் வெறுப்பு குற்றமாகவும் இந்த உடைப்பு இருக்கலாம் என்றும் பூபாலப்பிள்ளை கூறினார். அது ஒரு வலுவல் குற்றமா? ஏன் அவன் வெறுக்க போறான்? புலம்பெயர்ந்தோர் பெருமளவான வருகையால் கோபமடைந்த அதுக்கு அங்க யாரும் கோபமடையலை. கட்சிகள் மட்டத்தில் இருந்துச்சு ஒழிய கனடியன் மக்கள் யாருமே கோவப்படல, யாருமே வெறுப்படையல. வந்தவங்களை மக்கள் வரவேற்றாங்க. அரசியல் தான் கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்தாங்க. புலம்பெயர்ந்தோருக்கு உதவி செய்து வரும் அலுவலகத்திற்கு இந்த பிரச்சனை குறித்து வெறுக்கத்தக்க தொலைபேசி அழைப்புகள் மற்றும் மின்னஞ்சல்கள் ஏற்கனவே வந்ததாகவும் டேவிட் பூபாலப்பிள்ளை கூறியிருக்கின்றார். அது எது ஆதாரமும் எனக்கு தெரியாதா? கடைசி தன்னார்வலர் அலுவலகத்தை விட்டு வெளியேறிய மற்ற தன்னார்வர் காலை திரும்பி வந்து கதவு திறந்திருப்பதையும் அலுவலகம் சூறையாடப்பட்டதையும் இந்த உடைப்பு நடந்திருக்கின்றது. வளாகத்தில் வலுக்கட்டாயமாக நுழைந்ததற்கான அறிகுறிகள் இருந்தன. மேலும் ஏராளமான மின்னணு உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன என்று டொரண்டோ போலீசார் எழுத்துப்பூர்வ அறிக்கையில் தெரிவித்தனர். சாட்சிகளுக்காக போலீசார் தொழில்துறை ஸ்ட்ரிப் மேலில் விசாரணை நடத்தினர். ஒரு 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 ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இடத்துல இந்த தமிழ் காங்கிரஸ் இடம் இருந்திருக்கு, அள்ளி போய்த்தார்கள். இந்த திருட்டு குறிவைக்கப்பட்ட வேலையாக தோன்றியது என்று பூபாலப்பிள்ளை கூறினார். திருடன் ஒரு LCD panel தொலைக்காட்சியை தொடவில்லை. அவன் டிவி எல்லாம் எடுக்கல. அவனோட குறிக்கோள் இந்த சாமான் தான். ஆனால் முன்பக்க வரவேற்பு கணனியை எடுத்துக்கொண்டு பல ஹார்ட் டிஸ்குகளையும் ஹார்ட் டிஸ்க் டிரைவ் எல்லாம் திருட முயன்றார். ஆனால் இறுதியில் அவற்றை விட்டு சென்றார். அடேங்க அப்பா, சன்சி வழக்கில் பணிபுரியும் தன்னார்வலர்கள் பயன்படுத்திய ஒரு அறையும் சூறையாடப்பட்டது என்று அவர் கூறினார். இப்ப இந்த சன்சி கப்பல்ல வந்தவங்கள தடயங்களும் சாட்சிகளும் ஆதாரங்களை தேடி வந்தாலும் கொஞ்சம் சாமான் அழுகி போயிட்டான், கொஞ்சம் சாமான் இருக்குது. அப்ப அவனுக்கு கிடைக்கிறது பெருசா கிடைக்கல. அது இலங்கையிலிருந்து அகதிகளாக வரக்கூடியவர்களை ஏற்றிக்கொண்டு தாய்லாந்திலிருந்து பசிபிக் பெருங்கடலை கடந்த சரக்கு கப்பலான சன்சியின் கதையில் இந்த திருட்டு சமீபத்திய திருப்பமாகும். இதற்கிடையில் அவர்களின் அடையாளங்கள் தவறான கைகளுக்கு சென்றிருக்கலாம் என்பதை தெரிவிக்க குடும்பங்களை தொடர்பு கொள்ள முயற்சிப்பதாக கூறியார். வேற வண்ட கைக்கு போறாது, பிழையா போகும் இல்ல. இது குறித்து மிகப்பெரிய கவலை MV SUNSEA தகவல் என்று பூபாலப்பிள்ளை கூறினார். இலங்கையில் உள்ள குடும்பங்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்து நாங்கள் கவலைப்படுகின்றோம் என்று டேவிட் பூபாலப்பிள்ளை அப்போது தெரிவித்திருந்தார். கனடாவில் உள்ள ஒரு தமிழ் அமைப்பு இலங்கையில் உள்ள சில குடும்பங்களின் பாதுகாப்பு குறித்து கவலை கொண்டுள்ளது. அவர்களின் MV SUNSEA படகு புலம்பெயர்ந்த உறவினர்கள் பற்றிய முக்கியமான தகவல்கள் குழுவின் டொரண்டோ அலுவலகத்தில் இருந்து திருடப்பட்டதை அடுத்து குளோப் அண்ட் மெயில் படி கடந்த மாதம் அந்த ஆண்டிலே MV SUNSEA கப்பலில் பிரிட்டிஷ் கொலம்பியாவுக்கு வந்த 492 தமிழர்களின் வெளியிடப்படாத தகவல்களை கொண்ட ஒரு கம்ப்யூட்டர் கனடிய தமிழ் காங்கிரஸ் தலைமையகத்தில் நடந்த ஒரு திருட்டின் போது திருடப்பட்டது.
ஆப்பிள் மடிக்கலனி, அடே அப்பவே ஆப்பிள் பாய்ச்சங்களா, ஆப்பிள் மடிக்கலனி லேப்டாப் மற்றும் LCD கணனி திரை உள்ளிட்ட விலையுயர்ந்த உபகரணங்கள் பின்னால் விடப்பட்டதால் குற்றவாளிகள் தரவுகளை தேடி வந்ததாக பூபாலப்பிள்ளை சந்தேகிக்கிறார். அவன் எவ்வளவு பெருமதியான லேப்டாப் இருக்குது, LCD computer, அதெல்லாம் விட்டு போட்டு அவன் இந்த பிரயாணிகள் இந்த MV Sunsea கப்பல்ல வந்த தகவல் தான் தேடி இருக்கிறான். யாரோ கணனிகளின் ஹார்ட் டிஸ்க் டிரைவ்களை எடுத்து செல்ல முயன்றனர். அதுதான் விசித்திரமான விஷயம். அவர்கள் பண நோக்கங்களுக்காக வந்திருந்தால் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து சென்றிருப்பார்கள் என்றும் பூபாலப்பிள்ளை தெரிவித்திருந்தார். இந்த ஊடுருவல் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக டொரண்டோ போலீசார் அப்போதே சொல்லியிருந்தாங்க. முன்னதாக கனடாவின் குடிவரவு மற்றும் அகதிகள் வாரியம் இலங்கை உறவினர்களை பழிவாங்கல் இருந்து பாதுகாக்க புலம்பெயர்ந்தவர்களின் பெயர்களை வெளியிட தடை விதித்திருந்தது. ஜூலை 2 நிலவரப்படி 228 பயணிகள் அகதிகளாக ஏற்றுக் கொள்ளப்பட்டனர். மேலும் 116 பேர் நிராகரிக்கப்பட்டனர். இது ஏற்றுக்கொள்ளும் விகிதம் சுமார் 63%. குற்றவியல் வரலாறுகள், பயங்கரவாத குழுவில் உறுப்பினர் அல்லது போர்க்குற்றங்களுக்காக அனுமதிக்கப்பட முடியாததாக கருதப்பட்ட பின்னர் மேலும் 26 பேர் நாடு கடத்தப்பட்டனர். பாத்தீங்களா, இது அவங்களெல்லாம் இந்த 26 பேரை டிபோர்ட் டு ஸ்ரீலங்கா. பல குடியேறுகள் நீண்ட நீதிமன்ற வழக்குகளில் உள்ளனர். சன்சி தொடர்பான விளம்பரம் இலங்கைக்கு திரும்பினால் புலம்பெயர்ந்தோரை மனித உரிமை மீறல்களுக்கு ஆளாக்குகிறதா என்பதுதான் பல வழக்குகளின் மையமாக உள்ளது. இதற்கிடையில் கனடா உச்ச நீதிமன்றம் ஆட்கடத்தலில் ஈடுபட்டதாக கூறி அனுமதிக்க முடியாத கருதப்பட்ட 4 சன்சி பயணிகளின் வழக்குகளில் விரைவில் தீர்ப்பு அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆட்கடத்தல் என்றால் என்ன என்பது குறித்து அரசாங்கத்தின் வரையறை மிகவும் விரிவானது என்று அவர்கள் வழக்கறிஞர்கள் வாதிடுகின்றனர். 492 இலங்கை புலம்பெயர்ந்துடன் ஒரு சரக்கு கப்பல் கனடாவின் மேற்கு கரையில் தரையிறங்கி 5 ஆண்டுகளுக்கு பிறகும் துருப்பிடித்த கப்பல் அகற்றப்படுவதற்காக காத்திருக்கும் அரசாங்கம் கப்பல் தளத்தில் அமர்ந்திருக்கிறது. ஆனால் தமிழ் அகதி உரிமை கோரல்களின் பெருமளவிலான வருகைக்கு அரசாங்கத்தின் பதில் குறித்த விவாதம் இன்னும் நீடிக்கிறது. ஒழுங்கற்ற வருகைகள் என்று அழைக்கப்படுவற்றின் மீதான அரசாங்கத்தின் அடக்குமுறை அகதிகளுக்கு இடமளிக்கும் நாடு என்ற கனடாவின் நற்பெயரிலிருந்து ஆழமான மாற்றத்திற்கு சமம் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். நாங்கள் உங்களுக்கு எப்படி உதவ முடியும் என்ற அணுகுமுறை நீங்கள் எங்களுக்கு எப்படி தீங்கு செய்வீர்கள் என்பதற்கு வழிவகுத்தது. கனடா அகதிகளுக்கு வியத்தகு முறையில் குறைவான வரவேற்புள்ள நாடாக மாறிவிட்டது என்று கனடிய அகதிகள் கவுன்சில் சமீபத்திய அதன் வலைத்தளத்தில் சன்சி 5 ஆண்டுகளுக்கு பிறகு என்ற தலைப்பில் எழுதியது.
டிராகன் சட்டங்கள் இப்போது புத்தகங்களில் உள்ளன. அகதிகள் மீதான சொல்லாட்சி கலை தாக்குதல்கள் பொதுவானதாகிவிட்டன. ஆனால் அந்த நேரத்தில் குடிவரவு அமைச்சராக இருந்த ஜேசன் கென்னி இந்த வாரம் நேஷனல் போஸ்டிடம் எதிர்காலத்தில் புகலிடம் கோருவோர் எங்கள் கரையோரங்களை குறிவைத்து எங்கள் குடியேற்றம், எல்லை காவல்துறை மற்றும் சுகாதார நிறுவனங்களின் வளங்களை அடைப்பதை தடுக்க ஒரு ஆக்ரோஷமான நிலைப்பாடு தேவை என்றும் அவர் கூறியுள்ளார். ஆம் நேர்களே, அது வெவ்வேறு செய்திகள் செல்லுகிறது, அதெல்லாம் கட் பண்ண வேண்டி இருக்குன்னு வந்த செய்திதானே உடன் தந்துவிட்டேன். மீண்டும் நாம் பார்ட் 6 சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் நேர்களே.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.